காலச்சக்கரத்துல 10வது வீடுங்க. சனி பகவான் அதிபதியை கொண்ட நபர்கள் இவங்க தான். உழைப்புக்குன்னு பிறந்தவங்களும் இவங்கன்னு சொல்லலாம். உழைப்புக்கு எந்த சூழ்நிலையும் அஞ்ச மாட்டாங்க. ஓய்வு எடுக்கவும் ஆசைப்பட மாட்டாங்க. இவங்களுடைய சின்னமும் முதலை உருவம்னு சொல்லலாம். முதலை எப்படி நீர்லையும் நிலத்திலையும் இருக்குதோ அதே மாதிரி எந்த இடத்துலையுமே இவங்க ஒரு அசாத்த திறமையோட விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய காரியத்துல கண்ணா இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். தன்னை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. நல்ல வாய்ப்புக்காக தம் கிடக்கக்கூடியவங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்குவாங்கன்னு சொல்லலாம். அதாவது முதல்ல படி போட்டாவது அந்த விஷயத்தை சரியா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் மாநிறத்துக்கு உரியவங்களா, சிரித்த முகம் கொண்டவங்களா, இவங்க கண்களுக்கு ஒரு கவர்ச்சி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பல நூறு பேர் மத்தியிலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க பேசக்கூடிய பேச்சுங்கிறது சபையில எடுபடக்கூடிய வார்த்தையாக தான் இருக்கும். குணம் துடிப்போட, வேகமான செயல்பாடோட, சிக்கனமாகவும் எதிர்காலம் பற்றின சிந்தனை உடையக்கூடியவங்களா இருப்பாங்க. அனுபவ பாடங்கிறது இவங்களுக்கு நிறையவே இருக்கும். நல்ல ஒழுக்கம், பெரியவங்களை மதித்து நடக்கிறது, துன்பங்களை கண்டு கலங்குறது, எந்த ஒரு செயலும் விடாமுயற்சியோட வெற்றி அடையக்கூடிய தன்மை, இது எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு வீரமானவங்க தான். ஆனால் இருட்டை கண்டா பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க தாங்க மகர ராசி அன்பர்கள். ஓலை குடிசையில பிறந்திருந்தாலுமே கடின உழைப்பால படிப்படியான முன்னேற்றம் அடையக்கூடிய ராசி இந்த ராசின்னு சொல்லலாம். இளமையில கஷ்டப்படுவாங்க, ஆனா முதுமையில மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் கொண்டவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து பூமி, நிலம், பூர்வீக சொத்து விஷயம், குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், இது எல்லா வகையிலுமே எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து நீங்க தாராளமாக உங்க வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து மகர ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தாய் வழி ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கிறது, மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கிறது, இந்த மாதிரியான விஷயம் ஏற்பட போகுது. எந்த விஷயங்களால அவமானப்பட்டீங்களோ, எந்த விஷயங்களால எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ இனி நல்ல மாற்றம் ஏற்படும். தேக பலம் மட்டும் இல்லை, மனோபலமும் கூடி வந்திருக்கிறதால இனி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொன் வரவுங்கிறது ஏற்பட போகுது. திருமண வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. குழந்தை பெறக்கூடிய யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படுத்துங்க. இனி உங்களுக்கு அடுத்தடுத்த அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது.
மாத தொடக்கத்துல பாத்தீங்கன்னாவே உங்க ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்துல இருக்கிறார். அது மட்டும் இல்ல, செவ்வாயோட பார்வையுமே சனி மேலதான் பதியுது. அதனால வருமானம் எவ்வளவுதான் வந்தாலுமே செலவு இருமடங்கா இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல ஆரம்பத்துல இருக்கும். குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு உடல்நல குறைவு, மருத்துவ செலவு ஏற்படுறது, சகோதர ரீதியா ஒரு அனுசரணை குறையிறது, இது எல்லாமே இருக்க செய்யும். பொது வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பொறுப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமா நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது உங்களுக்கு சிறந்ததொரு விஷயமா அமையும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய இந்த மாதத்தோட பின்பகுதியில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படி அமையும்னா, மகரத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு அற்புதமான மாற்றம், சுக்கிரமங்கல யோகம். இதனால வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நேரம், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள் வாங்க ஆரம்பிப்பீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இதுல எல்லாமே ஆர்வம் கூடும். மனசுல ஒரு புதிய தொழில் தொடங்கலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில தைரியம் உங்களுக்கு இந்த நேரம் கூடி வரும்னு சொல்லலாம். சகோதர ரீதியாகவும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பகையை வளர விடாம பார்த்துக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்கிறதால இந்த மாசத்துல நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் இருக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாமே ஏற்படலாம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிங்கிறது நிச்சயம்தான். பஞ்சாயத்து மாதிரியான விஷயம், பாக பிரிவினை மாதிரியான விஷயம் இந்த நேரத்தில் ஏற்பட்டாலுமே இந்த மாசத்துல கொஞ்சம் அது முடிவடையாது, கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். எதிர்மறை சிந்தனை நீக்க பாருங்க, நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு சிந்தனையில நல்ல மாற்றத்தை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலமா இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே எதிர்மறை சிந்தனை எல்லாமே நீக்க பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதத்தை நீங்க முற்றிலுமா இந்த நேரம் கைவிடணும். தேவையில்லாத விஷயத்தை பேசுறதுனால நடக்க போறது ஒன்றும் இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்குமே வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. இதனால பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை பார்த்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குது. ஏழரை சனியோட ஆதிக்கத்திலிருந்து நீங்க முழுமையை விடுபடக்கூடிய காலங்கள் நெருங்கி இருக்கிறதால திட்டமிட்டு இந்த நேரத்தில் செயல்படுறது நல்லது. திட்டமிடாம செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். ஆனா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கவனக்குறைவுங்கிறது வேண்டாம். வேலை மாற்றம் மாதிரியான விஷயம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். வேலை ரீதியாகவும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருந்தால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எல்லாமே சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்துமே உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள் இடையூறு வந்துக்கிட்டே இருக்குதுன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை நாட்களை நீங்கள் சிகப்பு ரிப்பன் வந்து வாங்கிட்டு வர பாருங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் ரிப்பனை துண்டு துண்டாக வெட்டி போடுறது நல்லது. சாப்பாட்டுக்கே சிரமப்படக்கூடிய ஏழைகளுக்கு இனிப்பு, வாழைப்பழம், பழம் இந்த மாதிரி விஷயம் செய்ய பாருங்க. அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி விபத்தில் அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஒரு பிடி மண் எடுத்துட்டு வந்து டெய்லியும் நெத்தியில பூசி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மகர ராசி அன்பர்கள் முன்னோர் வழிபாடு தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பா ஒரு முன்னேற்றங்கிறது கிடைக்குன்னு சொல்லலாம்.
இது வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனையை உங்களால் அனுபவிக்க முடியுமோ, கஷ்டத்தை இல்லாமல் அனுபவிக்க முடியுமோ எல்லாமே அனுபவிச்சிட்டீங்க. குறிப்பாக இந்த உத்திரம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் சந்திக்காத பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம்தான். கடன், நோய், வழக்குன்னு பல விஷயம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிரி தொல்லை, சத்துரு தொல்லை, வம்பு வழக்கு இதில் எல்லாமே அவதிப்பட்டவங்களுக்கு கூட இனி நல்ல மாற்றம், இதை தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூர்ணமாக இனி வரக்கூடிய காலத்தில் ஏழரை சனியிலிருந்து விடுபடுறதால இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம். தொட்ட காரியம் வெற்றியடைய போகுது. சபையில நீ உங்க குரல் எடுபடக்கூடிய நேரம். குழந்தை, பூர்வீக சொத்து, இடம் மாதிரியான விஷயங்களை கடும் பாதிப்பு சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இனி நல்ல பலன் கிடைக்க போகுது. நினைச்ச காரியம் எல்லாமே கைக்கூடி வரும். உங்க இலக்கை நோக்கி நீங்க வேகமா முன்னேற போறீங்கன்னு சொல்லலாம். முன்ன சொன்ன மாதிரிதான் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க, நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா இந்த மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இயல்பாகவே தர்ம சிந்தனைக்கு சொந்தக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்க. ஏன்னா இந்த மாசத்துல நீங்க நினைக்கிறது நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. சூரியன் 12ல சஞ்சரிக்கிறதால செலவுமே கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இது வரைக்குமே கிடைச்சிட்டு வந்த நன்மையில கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். வேலை ரீதியாக கவனமாக செயல்பட பாருங்க. இந்த நேரம் எந்த ஒரு விஷயத்தையும் இடம் கொடுக்காதீங்க. அதாவது மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தாதீங்க. வேலையில கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். புதன் பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே நீ எடுக்கக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி தருவார். ஒரு விஷயத்தை நீங்க கேட்குறீங்க, ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதற்குண்டான உதவி கிடைக்குன்னு சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே உதவியா இருப்பாங்க. நேற்று வரைக்குமே இழுபறியா இருந்துட்டு வந்த பல விஷயங்கிறது இனி உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே வாழ்க்கை துணையோட ஆதரவு கிடைக்கும். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலமா அமைய போகுதுன்னு சொல்லலாம். சனி பகவான் சஞ்சாரத்தால குடும்ப உறவுகளை அனுசரிச்சு போகிறது இன்னுமே உங்களுக்கு கூடுதலான சிறப்புன்னே சொல்லலாம். வரவு செலவுல கவனமா இருங்க. வார்த்தைகளை நிதானமா இருங்க. லாபத்தை நோக்கி நீங்க பயணக்கூடிய இந்த நேரத்துல உழைப்பு அதிகமாக கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க பிரத்யங்கரா தேவியை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒண்ணுலையுமே இந்த நேரம் குறிக்கோளோட செயல்பட்டீங்கன்னா, திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அற்புதமான மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதம். வார்த்தைகளில் நீங்களுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனை ஏற்கிறதும், வரக்கூடிய செலவை கொஞ்சம் நீங்க இந்த நேரத்தில் சிக்கனமாக மேற்கொள்றதும் நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி தரும். ராகு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க கிரக அமைப்பு உங்க எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கி வைப்பாரு. முன்னேற்ற சிறப்பா இருக்குது. தடைப்பட்ட பல வேலை நடந்து முடியும். எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது இந்த நேரத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் செயல்படுங்க. நல்ல மாற்றம். எதிலுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுறது நல்லது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால எதிர்பார்க்கிற அளவுக்கு பண வருமானம் சிறப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. வியாபாரம், தொழில் எதுலேயுமே முன்னேற்றமா இருக்கும். தொடர்ந்து எதிர்பாலினத்தவராலையும் சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய பார்வை சுகஸ்தானத்துக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் இருக்கிறதால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. தெய்வ அனுகூலம் சிறப்பா இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. மொத்தத்துல இந்த மாதம் முன்னேற்றமான மாதம். இந்த நட்சத்திரக்காரங்க கபாலீஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அவிட்டம் 1, 2 பாதங்களை உடங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு லாபாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமா செவ்வாய் சப்தம ஸ்தானத்துல வக்கரடைஞ்சிருந்தாலுமே மூன்றாம் இடத்துல வரக்கூடிய ராகு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை சிறப்பாக தருவார். தடைப்பட்ட வேலை எல்லாமே நடத்தி வைப்பாரு. லாபம் அதிகமாக இருக்கும். உங்க திறமை வெளிப்படுறதால செல்வாக்கு எந்த இடத்துலையும் உயர்ந்து நிற்கும். செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரத்துல தடை விலகக்கூடிய நேரம், லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரம், பாகிஸ்தானத்துல சந்திக்கக்கூடிய ஞான மோட்சக்காரனால ஆன்மீக பயணம் அதிகமாக இருக்கும். மனசுல ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இஷ்ட தெய்வத்து மேல அளவில்லாத அன்பு ஏற்படக்கூடிய மாதமும் அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சியில இந்த நேரம் பல வகையில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கோவில் வழிபாடுகளை அதிகமாக இந்த காலங்களை ஏற்படுத்த போறீங்க. தொடர்ந்து கோவிலுக்கு வேண்டுதல்களையும் நிறைவேற்றிட்டு வர போறீங்கன்னு சொல்லலாம். இதனால இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரனும் சாதகமா இருக்கிறதால நல்ல மாற்றம், குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலையை உணர போறீங்க. தொடர்ந்து இந்த காலத்துல உங்க நிலைமை மாறப்போகுது. உழைப்பாளர்களா இருக்கக்கூடியவங்களுடைய நிலைமை மாறப்போகுதுன்னு சொல்லலாம். அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். இந்த நட்சத்திரக்காரங்க மருதமலை முருகனை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்களுமே எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை எச்சரிக்கை செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையில மழை பெய்ந்ததா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நாங்களும் தெரிஞ்சு.